Welcome to Jeni Crime Cuts. October 14, 2023, Mumbai. அன்னைக்கு காலையில மும்பை கோவண்டி பகுதியில இருக்கிற பேய்கிணறு பக்கத்துல சில சின்ன பசங்க விளையாடிட்டு இருந்திருக்காங்க. அப்படி விளையாடிட்டு இருந்த அந்த சின்ன பசங்க அந்த கிணத்துல ஒரு ஆண் சடலம் மிதந்துட்டு இருக்கிறத பார்த்து பயந்து போய் அவங்களோட பேரண்ட்ஸ அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. இப்போ அந்த பகுதியில இருக்கிற மக்கள் எல்லாரும் அந்த இடத்துல கூடின உடனே இந்த விஷயத்தை பத்தி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி கிரைம் நடந்த அந்த பகுதிக்கு வர சொல்றாங்க. அப்படி அங்க வந்த போலீஸ் இறந்த சடலத்தை மீட்கிறாங்க. அந்த இறந்த உடலோட கழுத்துல கத்தியால பலமா அறுத்த காயம் இருந்திருக்கு. இப்போ போலீஸ்க்கு அந்த இறந்த நபர் யாருன்னு தெரியாது. சோ போலீஸ் அந்த கிணற்றை சுத்தி இருக்கிற பகுதியில ஏதாவது க்ளூ கிடைக்குமான்னு பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போதுதான் போலீஸ்க்கு அந்த பகுதியில இருந்து ஒரு வாலெட்டும் ஒரு செல்போனும் கிடைக்குது. அந்த வாலெட்டும் செல்போனும் இறந்த நபரோடதுதான் அப்படின்னு போலீஸ் கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த மொபைல்ல இருந்து கடைசியா அந்த நபர் யாருக்கு கால் பண்ணிருக்காங்கன்னு பாக்குறாங்க. அந்த இறந்த நபர் கடைசியா அவங்களோட ஃபேமிலிக்கு தான் கால் பண்ணிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் இறந்த நபரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட பேசும்போது தான் தெரிஞ்சிருக்கு அந்த உயிரிழந்த நபர் மும்பையை சேர்ந்தவர் இல்ல, உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர்னு. இப்படி யூபியை சேர்ந்த நபர் ஏன் மும்பைக்கு வந்தாங்க, ஏன் கொலை செய்யப்பட்டாங்கன்னு போலீஸ் விசாரணை நடத்திட்டு இருக்கும் போதே வேறொரு பகுதியில இருந்து 20 வயசு மதிக்கத்தக்க ஒரு பொண்ணோட சடலம் முகம் சிதைந்த நிலையில கொடூரமா கொலை செய்யப்பட்டு கிடக்கிறதா போலீஸ்க்கு தகவல் வருது. மும்பையில இப்படி அடுத்தடுத்து கொலை செய்யப்பட்ட இந்த ரெண்டு பேரும் யாரு? இந்த ரெண்டு பேருக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஏன் இந்த ரெண்டு பேரும் கொடூரமா கொலை செய்யப்பட்டாங்க? இந்த ரெண்டு பேரையும் கொலை பண்ணுனது யாரு? கொலைக்கான மோட்டிவ் என்ன? யூபியை சேர்ந்தவங்க ஏன் மும்பைக்கு வந்தாங்க? இவங்களை யாரு மும்பைக்கு வர சொன்னா? இப்படிப்பட்ட அடுக்கடுக்கான கேள்விகளுக்கான பதிலை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரியான மிஸ்ட்ரி கேஸ் பத்தி தெரிஞ்சுக்க ஆசைப்படுற ஒவ்வொருத்தவங்களும் உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்மளோட சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. அக்டோபர் 14, 2023 அன்று மும்பை கோவண்டி போலீஸ் கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில உயிரிழந்து கிடக்கிற ஒரு ஆண் சடலத்தை கோவண்டி பகுதியில இருக்கிற கிணற்றுல இருந்து மீட்கிறாங்க. அந்த இறந்த நபரோட வயசு 20ல இருந்து 22க்குள்ள இருக்கும்னு சொல்லப்படுது. இப்போ போலீஸ்க்கு அந்த உயிரிழந்த நபர் மும்பையை சேர்ந்தவரா அல்லது வேற மாநிலத்தை சேர்ந்தவரான்னு தெரியாது. சோ போலீஸ் அந்த இறந்த நபரை பத்தின டீடைல்ஸை தெரிஞ்சுக்க 10 டீமா பிரியிறாங்க. ஒவ்வொரு டீமுக்கும் ஒவ்வொரு வேலை கொடுக்கப்படுது. அதுல ஒரு டீம் தான் அந்த கிணத்தை சுத்தி இருக்கிற பகுதியில ஏதாவது க்ளூ கிடைக்குமான்னு தேடுறாங்க. அப்படி தேடும் போதுதான் உயிரிழந்த நபரோட வாலெட்டும் செல்போனும் கிடைக்குது. அந்த செல்போனை பார்த்த போலீஸ் அந்த நபர் கடைசியா யார்கிட்ட பேசியிருக்காங்கன்னு பாக்குறாங்க. அந்த நபர் கடைசியா பேசினது வேற யாரும் இல்ல, அந்த உயிரிழந்த நபரோட அண்ணன் கிட்டதான்.
இப்போ போலீஸ்க்கு உயிரிழந்த நபர் பேரு கரண் சந்திரான்னு தெரிய வருது. கரண் சந்திரா யூபி மாநிலத்தை சேர்ந்தவர்னு கரணோட அண்ணன் போலீஸ் கிட்ட சொல்றாங்க. கரண் ஏன் மும்பைக்கு வந்தாங்கன்னு போலீஸ் கரணோட அண்ணன் கிட்ட கேக்குறாங்க. கரண் மும்பையில இருக்கிற அவனோட மாமனாரை பார்க்க தான் தன்னோட மனைவியான குல்நாஸ கூட்டிட்டு மும்பைக்கு வந்தாங்கன்னு சொல்றாங்க. இப்போ கரணோட அண்ணன் தன்னோட தம்பிக்கு என்னாச்சுன்னு போலீஸ் கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு போலீஸ் கரண் கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில கொடூரமா உயிரிழந்து கிடக்கிற விஷயத்த சொன்னதும் கரணோட அண்ணன் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இதுக்கப்புறம் கரண் மாமனாரோட மொபைல் நம்பரை வாங்கின போலீஸ் கரண் மாமனாருக்கு கால் பண்ணி அவங்களோட வீட்டு அட்ரஸ வாங்கிட்டு மும்பையில இருக்கிற கரண் மாமனாரோட வீட்டுக்கு போறாங்க. கரண் மாமனாரோட பேரு கோராகான், வயசு 50. இப்போ போலீஸ் கரணோட மாமனார் கிட்ட தங்களோட விசாரணையை ஸ்டார்ட் பண்றாங்க. போலீஸ் கேக்குற எல்லா கேள்விக்கும் கோராகான் சொல்ற பதில் முரணாவே இருந்திருக்கு. இதனால போலீஸ் கோராகான கோவண்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. சம்பவம் நடந்த 2 நாளைக்கு அப்புறம், அதாவது அக்டோபர் 16ஆம் தேதி மும்பை களம்புலி பகுதியில முகம் சிதைந்த நிலையில ஒரு பொண்ணோட சடலம் இருக்கிறதா போலீஸ்க்கு தகவல் வருது. போலீஸ் அந்த இறந்த சடலத்தை மீட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த இறந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, இப்போ போலீஸ் விசாரணை பண்ணிட்டு இருக்கிற கோராகானோட பொண்ணுதான். இப்போ போலீஸ்க்கு கோராகான் மேல இருக்கிற சந்தேகம் அதிகமாகி இருக்கு. ஏன்னா கரண், கரணோட ஒய்ஃப் குல்நாஸ் இவங்க 2 பேரும் கோராகானை பார்க்கத்தான் யூபியில இருந்து மும்பைக்கு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க 2 பேரும் மர்மமான முறையில உயிரிழந்ததுக்கும் கோராகானுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சந்தேகப்பட்ட போலீஸ் தன்னோட விசாரணைய தீவிரப்படுத்துறாங்க. விசாரணையோட தீவிரம் தாங்க முடியாம கோராகான் எல்லா உண்மையையும் போலீஸ் கிட்ட சொல்றாங்க. கோராகான் சொன்ன விஷயத்தை கேட்டு மும்பை போலீஸ் மிரண்டு போறாங்க. அப்படி கோராகான் போலீஸ் கிட்ட என்ன சொன்னாங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி கோராகானோட பொண்ணு குல்நாஸ் தன்னோட அப்பாவை கோவப்படுத்துற மாதிரி என்ன தப்பு பண்ணுனாங்கன்னு பார்க்கலாம். கரண், குல்நாஸ் இவங்க 2 பேரோட சொந்த ஊர் யூபி தான். யூபி பண்டா மாவட்டம் சில்லா கிராமத்தை சேர்ந்த கரண் சந்திராவோட பேரண்ட்ஸ் 2 பேருமே இறந்து போயிட்டாங்க. இதனால கரண் தன்னோட 2 சகோதரரோட தான் வசிச்சுட்டு வர்றாங்க. கரணோட 2 அண்ணங்களும் 2 வருஷத்துக்கு முன்னாடி வேலைக்காக டெல்லிக்கு போனதுக்கு அப்புறம் கரண் யூபில ஒரு பான் கடை நடத்திட்டு வர்றாங்க. அந்த பான் கடை வழியா குல்நாஸ் அடிக்கடி போகும்போதுதான் கரணுக்கும் குல்நாஸ்க்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இவங்க 2 பேரும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ குல்நாஸ் தான் கரணை லவ் பண்ற விஷயத்த தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட சொல்றாங்க. அதுக்கு குல்நாஸோட பேரண்ட்ஸ் இவங்களோட லவ்வுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, குல்நாஸ் ஒரு முஸ்லிம், கரண் ஒரு ஹிந்து. வாழ்க்கையில நீங்க 2 பேரும் சேர்ந்து வாழலான்னு கனவுல கூட நினைச்சு பாக்காதீங்கன்னு சொல்லி குல்நாஸோட பேரண்ட்ஸ் குல்நாஸ திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா குல்நாஸால கரணை விட்டு கொடுக்க முடியல. வாழ்ந்தா கரணோட தான் வாழ்வேன்னு முடிவு பண்ண குல்நாஸ் 2022 நவம்பர் மாசம் வீட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க.
குல்நாஸோட பேரண்ட்ஸ் தன்னோட மூத்த மகளான குல்நாஸ எல்லா இடத்துலயும் தேடுறாங்க. ஆனா குல்நாஸ் எங்கேயும் கிடைக்கல. கரணோட பான் கடைக்கு போய் பாக்குறாங்க. ஆனா அங்க கடை மூடி இருக்கு. இப்போ குல்நாஸோட பேரண்ட்ஸ்க்கு தெரிஞ்சு போச்சு தன்னோட மக குல்நாஸ் கரணோட ஓடி போயிட்டான்னு. இவ்ளோ நாளா பேர் புகழோட வாழ்ந்துட்டு இருந்த குல்நாஸோட அப்பா தன்னோட மக வேறொரு மதத்தை சேர்ந்த பையனோட ஓடி போனனால அக்கம் பக்கத்துல உள்ள எல்லாரும் குல்நாஸ பத்தி தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. குல்நாஸ் மதம் விட்டு மதம் மாறி ஓடி போனதை குல்நாஸோட அப்பாவால ஏத்துக்கவே முடியல. இதுக்கப்புறம் கரண், குல்நாஸ் இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஹிந்து கோயில்ல வச்சு மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் டெல்லியில இருக்கிற கரணோட அண்ணன் வீட்டுக்கு போறாங்க. இந்த நேரத்துல குல்நாஸோட அப்பா தன்னோட மகளை எல்லா இடத்துலயும் தேடுறாங்க. கரண், குல்நாஸ் இவங்க ரெண்டு பேரும் டெல்லியில இருக்கிற விஷயம் குல்நாஸோட பேரண்ட்ஸ்க்கு தெரியாது. இப்படியே தன்னோட மகளை தேடி தேடி 6 மாசம் கடந்து போயிருக்கு. 6 மாசத்துக்கு அப்புறம் கரண் தன்னோட ஒய்ஃப கூட்டிட்டு திரும்ப யூபிக்கே வராங்க. கரண் யூபிக்கு வந்த விஷயம் குல்நாஸோட அப்பாவுக்கு தெரிய வருது. கரண் வசிக்கிற சில்லா கிராமத்துல இந்துக்கள் தான் அதிகம் இருக்காங்க. அதனால குல்நாஸோட அப்பா தன்னோட மகளை பார்க்க வீட்டுக்கு போகாம குல்நாஸ்க்கு மெசேஜ் பண்றாங்க. நீ திரும்ப வீட்டுக்கு வந்துரு, நான் உன்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்றாங்க. ஆனா இந்த வார்த்தைய குல்நாஸால நம்ப முடியல. திடீர்னு தன்னோட அப்பா நம்மள மன்னிக்க வாய்ப்பில்ல அப்படின்னா அவங்க ஏதோ பிளான் பண்றாங்கன்னு நினைச்ச குல்நாஸ் வீட்டை விட்டு வெளியில போகாம அந்த கிராமத்துக்குள்ளேயே இருந்திருக்காங்க. இதுக்கப்புறம் குல்நாஸோட அப்பா அடிக்கடி குல்நாஸ்க்கு கால் பண்ணி, நீ கரணை கூட்டிட்டு மும்பைக்கு வந்துரு, மும்பைக்கு வந்தா உங்களோட லைஃபே மாறிடும், தங்குறதுக்கு ஒரு நல்ல வீடும் கரணுக்கு ஒரு நல்ல வேலையும் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. மும்பையில தான் குல்நாஸோட அண்ணன் ஒரு துணி கடை வச்சிருக்காங்க. மும்பையில குல்நாஸோட அப்பாவுக்கு ஒரு வீடும் இருந்திருக்கு. இப்போ தன்னோட அப்பா அடிக்கடி கால் பண்ற விஷயத்த குல்நாஸ் தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருக்கா. அதுக்கு கரணும் குல்நாஸோட பேரண்ட்ஸ் ஆசைப்பட்டு கூப்பிடுறனால ஒரே ஒரு தடவை மும்பைக்கு போய் பார்ப்போம், அப்படி பிடிக்கலன்னா திரும்ப யூபிக்கே வந்துருவோம்னு சொல்லி எப்படியோ குல்நாஸ சம்மதிக்க வச்சிருக்கான். ஆனா கரணுக்கு தெரியாது மும்பை தான் அவங்களோட வாழ்க்கைக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்க போகுதுன்னு. இப்போ கரண், குல்நாஸ் இவங்க ரெண்டு பேரும் அக்டோபர் 11ஆம் தேதி யூபில இருந்து மும்பைக்கு ட்ரெயின் ஏறுறாங்க. சின்ன வயசுல இருந்தே அப்பா அம்மா இவங்க ரெண்டு பேரோட பாசமும் கிடைக்காம தன்னோட அண்ணன் கூடயே வளர்ந்த கரணுக்கு குல்நாஸோட பேரண்ட்ஸ் இவங்களோட காதலையும் திருமணத்தையும் ஏத்துக்கிட்ட விஷயம் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்திருக்கு. ஆனா இதோட முடிவு இதை விட அதிபயங்கரமா இருக்க போகுதுன்னு தெரியாத கரணும் குல்நாஸும் அக்டோபர் 11, 2023 அன்னைக்கு சாயங்காலம் ட்ரெயின் ஏறி அக்டோபர் 13ஆம் தேதி அதிகாலை நேரத்துல மும்பையில வந்து இறங்கியிருக்காங்க. இவங்களை வரவேற்கிறதுக்காக குல்நாஸோட பேரண்ட்ஸும் குல்நாஸோட அண்ணனும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. தன்னோட பேரண்ட்ஸை பார்த்ததும் குல்நாஸ்க்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்திருக்கு. இப்போ இவங்க எல்லாரும் மும்பையில இருக்கிற குல்நாஸோட அப்பா வீட்டுக்கு போறாங்க.
நல்லா பொழுது விடிஞ்சதும் குல்நாஸோட அப்பாவும் அண்ணனும் கரண் குல்நாஸ் இவங்களுக்காக பார்த்து வச்ச வாடகை வீட்டை சுத்தி காமிக்கிறதுக்காகவும் சில ட்ரெஸ் வாங்குறதுக்காகவும் கரணை மட்டும் தனியா கூட்டிட்டு போறாங்க. கரணுக்கு அவங்க மேல எந்த ஒரு சந்தேகமும் வராதது மாதிரி நல்லா பேசியிருக்காங்க. கரண் தான் இனிமே வசிக்க போற வீட்டை பார்க்க தன்னோட மாமனாரோட போகும்போது கோவண்டி பகுதியில இருக்கிற ஆள் நடமாட்டம் இல்லாத டெலிகாம் தொழிற்சாலை பகுதிக்கு கரணை கூட்டிட்டு போறாங்க. இப்பதான் கரணுக்கு கொஞ்சம் சந்தேகம் வர ஆரம்பிக்குது. ஆனா அதுக்குள்ள இவங்க ஏற்கனவே பணம் கொடுத்து செட் பண்ணி வச்சிருந்த அந்த 4 பேரு கரணோட வருகைக்காக காத்துட்டு இருக்கிறாங்க. இவ்ளோ நேரம் கரணோட நல்லா பேசிட்டு இருந்த கரணோட மாமனார் கோராகான் தன்னோட சுய ரூபத்தை இப்போ காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல இருந்த குல்நாஸோட அப்பா கோராகான், குல்நாஸோட அண்ணன் சல்மான் கான், சல்மான் கானோட ஃப்ரெண்டு முகமது கைப், அப்புறம் இன்னும் 3 பசங்க, இவங்க எல்லாரும் சேர்ந்து கரணை பலமா தாக்குறாங்க. வலி தாங்க முடியாம கரண் கதறாங்க. ஆனா கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே பார்க்காம கரணோட வயித்துலயும் முதுகுலையும் கத்தியால குத்துறாங்க. கத்தியால பலமா தாக்கியும் கரண் உயிரோட தான் இருந்திருக்காங்க. இதனால என்ன பண்றதுன்னு தெரியாத குல்நாஸோட அப்பா தான் வச்சிருந்த கத்தியை எடுத்து கரணோட கழுத்தை பலமா அறுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் கரண் துடிதுடிச்சு அந்த இடத்துலயே இறந்து போயிட்டாங்க. உடனே கரணோட வாலெட்டையும் செல்போனையும் அங்கேயே தூக்கி போட்டுட்டு கரணோட பாடியையும் பக்கத்துல இருந்த பேய் கிணறுன்னு சொல்லக்கூடிய கிணற்றுல போட்டுட்டு எதுவும் தெரியாதது மாதிரி தன்னோட வீட்டுக்கு போயிருக்காங்க. தன்னோட அப்பா வீட்டுக்கு வந்ததை பார்த்த குல்நாஸ் அப்பா கூட போன தன்னோட கணவரான கரணை தேடுறாங்க. கரணை எங்கன்னு குல்நாஸ் தன்னோட அப்பா கிட்ட கேட்கும் போது கோராகான் பதில் சொல்லாம இருந்ததை பார்த்ததும் குல்நாஸ் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. எந்த பதிலும் சொல்லாத தன்னோட அப்பா கிட்ட ஏதாவது பதில் சொல்லுங்கன்னு சொல்லி கரணை எங்க, கரணுக்கு என்னாச்சு, கரணை என்ன பண்ணுனீங்கன்னு பல கேள்விகளை கேட்ட குல்நாஸ்க்கு குல்நாஸோட அப்பா சொன்ன ஒரே பதில் கரணுக்கு வாடகை வீடு பிடிக்கலன்னு திரும்ப யூபிக்கே போயிட்டான்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதில கேட்ட குல்நாஸ்க்கு தெரிய வருது கரணை இவங்க எல்லாரும் சேர்ந்து ஏதோ பண்ணிட்டாங்கன்னு. இதனால திரும்ப திரும்ப கரணை பத்தி கேட்டுட்டே இருந்ததுனால குல்நாஸ திரும்ப யூபிக்கே அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி கார்ல கூட்டிட்டு போறாங்க. தன்னோட காதல் கணவருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியாம அழுதுகிட்டே குல்நாஸும் கார்ல போறாங்க. இப்படி குல்நாஸ் அழுதுட்டே இருக்கும்போது குல்நாஸோட அப்பா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படியும் குல்நாஸ உயிரோட விட்டா நம்ம மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவா, நம்மளும் போலீஸ்ல மாட்டிப்போம். நம்ம போலீஸ்ல மாட்டாம இருக்கணும்னா குல்நாஸ் உயிரோட இருக்க கூடாதுன்னு நினைச்ச குல்நாஸோட அப்பா கொஞ்சம் கூட யோசிக்காம கார்ல இருந்த குல்நாஸோட துப்பட்டாவாலேயே குல்நாஸோட கழுத்தை நெரிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் மூச்சு விட முடியாம துடிச்சிட்டு இருந்த குல்நாஸ் இப்போ மூச்சு திணறி இறந்து போறாங்க.
குல்நாஸோட இறந்த உடலை போற வழியில இருக்கிற களம்புலி பகுதியில தூக்கி வீசிட்டு கார்ல ஏறி போயிருக்காங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் குல்நாஸோட அப்பா திரும்பவும் குல்நாஸ தூக்கி போட்ட அதே இடத்துக்கு வந்து குல்நாஸ யாரும் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாதபடி அங்க இருந்த பெரிய கல்லை எடுத்து குல்நாஸோட முகத்துல போட்டு குல்நாஸோட முகத்தை சிதைக்கிறாங்க. இப்போ குல்நாஸோட முகம் பார்க்க முடியாதபடி சிதைந்து போயிருக்கு. தன்னோட அப்பா பேச்சை கேட்டு ஒரு புது வாழ்க்கைய மும்பையில தொடங்கலான்னு வந்த குல்நாஸ், கரண் இவங்களோட வாழ்க்கைக்கு மும்பையிலேயே முற்றுப்புள்ளி வைக்கப்படுது. கரணை எப்படி கொலை செய்யலாம் அப்படின்னு தன்னோட மகனோட சேர்ந்து 6 மாசமா பிளான் பண்ணுனதா கோராகான் சொல்லியிருக்காங்க. இவங்க குல்நாஸையும் கரணையும் கொலை பண்ணுனது அக்டோபர் 13ஆம் தேதி. அதாவது குல்நாஸ், கரண் இவங்க 2 பேரும் ஆசையா பல கனவுகளோட மும்பைக்கு வந்த அந்த நாள். ஆனா போலீஸ் கொலை நடந்த அடுத்த நாள், அதாவது அக்டோபர் 14ஆம் தேதி கரணோட இறந்த உடலையும் அக்டோபர் 16ஆம் தேதி குல்நாஸோட இறந்த உடலையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் போலீஸ் கிட்ட குல்நாஸோட அப்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க செஞ்சது தப்புதான், ஆனாலும் வேறொரு மதத்தை சேர்ந்த பையனோட எங்க வீட்டு பொண்ணு ஓடி போய் மேரேஜ் பண்ணுனது எங்களுக்கு மிகப்பெரிய அவமானம். குல்நாஸோட இந்த செயல் எங்களோட குலத்துல எங்களுக்குன்னு இருந்த நல்ல பெயரையும் கெடுத்துருச்சு. அதனால எங்களுக்கு வேற வழி தெரியல. கரணை கொலை பண்றது மட்டும்தான் எங்களோட பிளான். ஆனா குல்நாஸ் தான் கரணை எங்க எங்கன்னு கேட்டுட்டே இருந்தனால குல்நாஸையும் கொலை பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுட்டோம்னு சொல்லும் போது குல்நாஸோட அப்பா ஃபேஸ்ல எந்த ஒரு கவலையும் இல்லாம இருந்திருக்கு. இப்போ போலீஸ் குல்நாஸோட அப்பா, குல்நாஸோட அண்ணன், 3 மைனர் பசங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனா குல்நாஸோட அண்ணன் ஃப்ரெண்டு மட்டும் தலைமறைவானதா சொல்லப்படுது. போலீஸ் அவங்களையும் தீவிரமா தேடிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் குல்நாஸோட அம்மாவுக்கும் இந்த கொலையில தொடர்பு இருக்கான்னு போலீஸ் விசாரணை நடத்திட்டு தான் இருக்காங்க. இன்னும் நம்மளோட சமூகத்துல ஜாதி விட்டு ஜாதி மாறி மேரேஜ் பண்றனாலையும் மதம் விட்டு மதம் மாறி மேரேஜ் பண்றனாலையும் இன்னும் வர கௌரவ கொலைகள் நடந்துட்டு தான் இருக்கு. இந்த கொலைகளுக்கெல்லாம் எப்ப ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கும்னு தெரியல. இந்த கேஸ் பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.